வாவ், எவ்வளோ பெரிய ஸ்டார்.
இது என்ன பெருசு? போரூர்ல இருக்கு பார். நம்ம ராசியான கடை பூர்விகா அப்ளையன்சஸ். பெருசா புதுசா உங்க வீட்டுக்கு தேவையான மொத்த அப்ளையன்சஸும் ஒரே இடத்துல. நம்ம ராசியான ஸ்டோர் பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போது போரூரில். புதுசா பெருசா.
வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டாங்க. அதாவது இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் வந்து போர் சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் பேக்கேஜ் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இஸ்ரேல் பயங்கரமான குஷியில் இருந்தாங்க. அதுவும் பெஞ்சமின் நெட்டன்யாஹு வந்து நேரடியாக ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற ஒரு க ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட இருபத்தாறு பில்லியன் டாலர்ஸ் வந்து இஸ்ரேலுக்காக மட்டுமே ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த ஒரு நன்றி தெரிவித்த ஒரு சில நாட்கள்லேயே வந்து திடீர்னு இப்போ இஸ்ரேலாக இருக்கட்டும், இஸ்ரேலோட மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இப்போ சமீபத்தில் வெளிவந்த ஒரு ரிப்போர்ட்ஸை வச்சு அமெரிக்கா மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. ஸோ இது எதனால், என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். நண்பர்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவுகளை கொடுங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஈரானோட தலைவர் வந்து முதல் முறையாக இப்போ வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க நாட்டு மக்களுக்கு வந்து விட்டுருக்காரு. இந்த தாக்குதல் ஆரம்பிச்சு. ஸோ இந்த தாக்குதலில் குறிப்பாக அவர் வந்து அவங்களோட ஆர்ம்டு ஃபோர்ஸை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நாட்டு மக்கள் வந்து எந்த அளவுக்கும் குழப்பம் வேண்டாம், நம்ம எப்படி இஸ்ரேலியே வந்து இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பெருமையான விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்காரு. ஆனால் சில பேர் வந்து நான் கடந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், S three hundred defence system தான் வந்து இவங்களோட, அதுவும் ஈரானோட மிகப்பெரிய ஒரு highest air defence system. So Russia கிட்டேருந்து வாங்கின இந்த ஏர் டிஃபென்ஸை வந்து பயன்படுத்த முடியாத மாதிரி இஸ்ரேல் வந்து இதோட ராடர் சிஸ்டமை வந்து தாக்கியிருக்காங்க, துல்லியமாக தாக்கியிருக்காங்க. இதோட இமேஜ், இதோட இந்த சேட்டலைட் இமேஜஸ்லாம் வெளி வந்தது. ஸோ இந்த செயற்கைக்கோள் புகை புகைப்படங்கள் நான் கடந்த வீடியோவில் லைவ்ல சொல்லும் போது என்னால் போட முடியல. ஆனால் அதுக்குள்ளே நிறைய பேர் அதை வந்து இல்லை இது ஃபால்ஸ் நியூஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆக்சுவலாக நியூயார்க் டைம்ஸ்லேயே வந்து ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க, இந்த ஒரு தாக்குதல் மூலமாக எஸ் த்ரீ ஹண்ட்ரடை வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு இஸ்ரேல் செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் எஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டக்கூடாதுன்னு அங்கேருந்து இடத்த மாற்றிட்டாங்க ஈரான் சொல்லப்படுது. இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இருந்தாலும் ஈரான் தரப்பில் அப்படிலாம் எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அவங்களோட ட்ரோன்ஸை, இஸ்ரேலோட ட்ரோன்ஸை வந்து நாங்கள் கவுண்டர் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான சவுண்டு, இந்த மாதிரியான எக்ஸ்ப்ளோஷன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திருப்பியும் ட்ரோன் ஸ்ட்ரைக் வந்து இவங்க விட்டாங்க அப்படின்னு இஸ்ரேல் விடணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், இந்த ஒரு சம்பவத்தை வந்து டவுன் பிளே பண்றாங்க ஈரான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் இருக்கு. ஏன்னா இவரோட இந்த கருத்துல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த சமீபத்திய ஆப்ரேஷன்ல ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்து பயங்கரமா மினிமல் காஸ்ட்ல வந்து மேக்சிமம் கெயின்ஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரொம்ப கம்மியான செலவுலயே வந்து அதிகமான லாபம் வந்து இப்போ நம்மளோட ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம என்ன ஆக்சுவலா, அதாவது எத்தனை மிசைல் வந்து நம்ம ஃபயர் பண்றோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. என்ன ஆக்சுவல் மேட்டர்னா, இப்போ ஈரான் வந்து உலகத்துக்கு இந்த அளவுக்கு நமக்கு பவர் இருக்கு அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனல் கேப்பபிலிட்டி வந்து நம்ம காமிச்சிருக்கோம் அப்படின்னு இவர் கருத்துக்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அதாவது அவங்க அமிச்ச ட்ரோன்ஸா இருக்கட்டும் மிசைல்ஸா இருக்கட்டும் ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு போனதை வந்து அவங்க வந்து என்னதான் வந்து தடுத்தாலும் அதை ஷார்ட் டவுன் பண்ணாலும் போதுமான அளவுக்கு டேமேஜ் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஈரானோட தலைவர் வந்து சொல்றாரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் அவங்களோட ஆர்ம்டு ஃபோர்ஸ் பண்ணியிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஒரு பின்னடைவை வந்து காமிச்சிக்காத மாதிரியான விஷயங்கள்ல வந்து இவர் முன்வைக்கிறாரு அப்படின்னு கருத்துக்கள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இப்போ சமீபத்தில் இப்போ ஈரானோட தலைவர் வந்து திடீர்னு மூணு நாள் பயணமாக பாகிஸ்தானுக்கு வந்திருக்காரு. ஸோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து இவர் ஏப்ரல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் பாகிஸ்தானில் இருப்பார் சொல்லப்படுது. ஸோ இந்த மூணு நாள் விசிட் வந்து ஏற்கனவே ஜனவரி மாதமே திட்டம் போட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் இப்போ வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இல்லை ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதான்ற ஒரு குழப்பமான சூழ்நிலைகளில் பாகிஸ்தான் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் என்ன பண்ணாலும் உடனே இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ ஈரானுக்கும் அவங்களுக்கும் ஒரு வாய்க்கா தகராறு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஈரானுக்கு நேரடியாக ஆதரவும் தெரிவிக்க முடியாது. அதனால அவங்க வந்து இல்லை இப்போதைக்கு டென்ஷன் கம்மியானும் அப்படின்றதான் எங்களோட நிலைப்பாடு அப்படின்னு பூசி முழுவிட்டாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைகள் ஜனவரி மாதம் நடந்ததுல ரெண்டு நாட்டுக்கும் இந்த மிசைல்ஸ் மாறி மாறி ஃபயர் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? ஸோ இந்த பிரச்சனையில் வந்து கொஞ்சம் சுமூகமான தீர்வு பார்க்கணும், ஸோ பேச்சுவார்த்தைகள் மூலமாக இறங்கி வரணும் அப்படின்றதுக்காக இது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே பிளான் பண்ண விசிட்டு அப்படின்னு பாகிஸ்தான் தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த நேரம் பார்த்து பாகிஸ்தானுக்கு ஈரானோட தலைவர் வராருன்னா எப்பா வெஸ்ட் நாடுகள் எங்களை தப்பாக நட எடுத்துக்காதீங்கப்பா அப்படின்னு சும்மா காமிச்சுக்கிறதுக்காக இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ இது இப்போ இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைகளில் ஒரு அங்கமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னும் பலவிதமான டெவலப்மெண்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க, நிறையா பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வந்து ஒரு முக்கியமான, அதுவும் இஸ்ரேலோட மினிஸ்டர்ஸ் வந்து முக்கியமாக ஒரு சில காட்டத்தை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக வெளிக்காமிச்சிருக்காங்க. என்னடா இப்போதான் அமெரிக்கா அந்த அளவுக்கு உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபினான்ஷியல் பேக்கேஜ் வெளியிட்டிருக்காங்க, எதனால இவ்வளோ பெரிய காட்டத்தை வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த காசா ஆப்ரேஷன் இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு, இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல நிறைய மிலிட்ரி யூனிட்ஸ் வந்து இஸ்ரேல் வச்சிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா நித்தாஸ் யுதா அப்படின்ற ஒரு யூனிட் தான். ஸோ இந்த யூனிட் இருக்கு, இந்த பெட்டாலியன் இருக்கு பாருங்க. ஸோ இந்த பெட்டாலியன் மேல அமெரிக்கா சாங்ஷன்ஸ் போட போறாங்கன்னு கிட்டத்தட்ட எல்லா அமெரிக்காவோட முக்கியமான ஊடகங்களும் ரிப்போர்ட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெட்டாசு யுதா அப்படின்ற இந்த பெட்டாலியன் மேலே இப்போதைக்கு பிளாக் லிஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு முடிவுகளில் அமெரிக்கா இருக்காங்க. எதனால இதை பிளாக் லிஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த வெஸ்ட் பேங்க்ல இந்த பெட்டாலியன் சோல்ஜர்ஸ் வந்து நிறைய ஹியூமன் ரைட் வயலேஷன் வந்து நடத்தியிருக்காங்க, ஹியூமன் ரைட் வயலேஷன் கமிட் பண்ணியிருக்காங்க பாலஸ்தீனர்களுக்கு எதிராக. ஸோ இதனால இப்போ இந்த சாங்ஷன்ஸ் வந்து அமெரிக்கா போட போறாங்க அப்படின்ற செய்திகள் தான் வந்தது. இது வந்த உடனே நெதன்யாகு இதை பற்றி தனியாகவும் வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ ஐடிஎஃப்பை பொறுத்தளவு, அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை பொறுத்தளவு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒட்டும இந்த ஒரு குறிப்பிட்ட பெட்டாலியன் மேலே சாங்ஷன்ஸ் போடுறதும் ஐடிஎஃப்க்கு தான் பாதிப்பு. ஸோ எங்களோட சோல்ஜர்ஸ் வந்து இந்த பயங்கரவாத மான்ஸ்டர்ஸுக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்கும் என்னோட அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு நகர்வுகளுக்கு எதிராக தான் இருக்கும் அப்படின்னு பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இஸ்ரே இஸ்ரேலோட மினிஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது பென் கிவர், அதுக்கப்புறம் பென்சால் ஸ்மார்ட்சிட்ஸ் அப்படின்றவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது imposing sanctions on our soldiers is a red line. எங்க சோல்ஜர்ஸ் மேலே நீங்க வந்து இந்த மாதிரியான சாங்ஷன்ஸ் தடைகள் போடுறீங்க அப்படின்னா அதுதான் வந்து எங்களோட லிமிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெட்டாலியன் வந்து உண்மையிலேயே பாதுகாக்கப்படணும், இந்த மாதிரி தடையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்களும் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கார் பாருங்க, இஸ்ரேலோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா, அவரோட எக்ஸ் வலைதளங்களில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அமெரிக்காவுக்கு எதிராக சொல்லியிருக்காரு. அமெரிக்காவோட இந்த சாங்ஷன்ஸ்க்கு எதிராக வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து எந்த அளவுக்கு பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, அதுக்கு எதிராக எடுத்த முடிவாக மாறிடும். ஸோ இது Complete madness அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இது ஒரு மடத்தனமான ஒரு முடிவு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு, நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட், ஒரு சின்ன ரிப்போர்ட்ஸ் வெளிவந்த உடனே ஒரு பெரிய ஒரு காட்டத்தை வெளி காமிச்சிருக்காங்க. ஸோ எதனால அமெரிக்கா இந்த முடிவுகள் எடுக்கணும்? ஒருவேளை மற்ற நாடுகளையும் கவர் பண்ணுறதுக்கா, இல்லை யூஎன்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சில விஷயங்கள் முன்வைக்கிறதுக்கா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குது. இருந்தாலும் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் இந்த காசா பிரச்சனைகளை வந்து ஒரு தீர்வு பார்க்கறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கும்போது ஈரான் வெளிப்படையாக இந்த விஷயங்கள்ல நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக இறங்கியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர்வு பார்க்க போகிறதில்ல. இது மட்டும் இல்லாமல் டூ ஸ்டேட் டூ ஸ்டேட் கொள்கைகள், அதாவது பாலஸ்தீனமும் இருக்கட்டும் அதே மாதிரி இஸ்ரேலும் இருக்கட்டும்ன்ற கொள்கைகள் இந்தியா வந்து பின்பற்றுறாங்க. ஸோ இந்த கொள்கைகளுக்கு எதிராக தான் இன்னும் இஸ்ரேல் இருக்காங்க. ஸோ இதுலேருந்து எப்படி மாறுபட்டு இந்தியாவோட உறவுகள் இஸ்ரேலோட இனி இருக்க போகுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நண்பர்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கூட தாராளமாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த், பாய்.